India England முதல் டெஸ்ட்டும் செகண்ட் டெஸ்ட்டும் நேர்த்தியாக அமைந்துள்ளது என்றே சொல்லாங்க. அந்த சின்ன பிள்ளையை சொல்லுவாங்க இல்லையா, சேம் சேம் பப்பி சேம்ங்கிற மாதிரி, அந்த மாதிரி சேமாக இருக்குது. இந்தியா முதல் டெஸ்ட்லையுமே முதல் இன்னிங்ஸில் நூற்றி எழுபத்தோரு ரன் லீடு இருந்தாங்க. அதே மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. நூற்றி எழுபத்தோரு ரன் லீடு ரெண்டாவது நாள் வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருக்கு இந்தியா. ஓகேவா, ஸ்ட்ரைக்கில் ஜெய்ஸ்வால் அண்ட் ரோஹித் சர்மா ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. விக்கெட் இழப்பின்றி இருபத்தெட்டு ரன் அடிச்சிருக்காங்க. முதல் இன்னிங்ஸில் இந்தியா முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. பேட்டிங்கில் மானம் காத்தது ஜெய்ஸ்வால் அண்ட் பவுலிங்கில் மானம் காத்தது வந்துட்டு இவர் தாங்க, பூம் பூம் பும்ரா என்று தான் சொல்லணும். அண்ட் குல்தீப் யாதவ். காரணம் என்னன்னா அந்த கார்வலேவா அவரும் அண்டு டக்கிட் இவங்க ரெண்டு பேருமே நூறு ரன்னுக்கு விக்கெட் இழப்பின்றி இருந்தாங்க. நூறு ரன் அடிச்சிருந்தாங்க. என்னடா முடிஞ்சு போச்சுன்னு தான் நினச்சோம். பட்டு என்னங்க சொல்கிறது, அதுக்கப்புறம் அவங்க விக்கெட்டை இவர் எடுத்தார், அக்சார் பட்டேல் எடுத்து விட்டாருங்க. அதுக்கப்புறம் குல்தீப், பும்ரா பும்ரா வந்துட்டு சூர சம்காரமாக வெடிஸ்டார் என்றே சொல்லாங்க. ஒரு ஃபயராக ப்ளே பண்ணார். ஃபைவ் விக்கெட், அதாவது பும்ராவோட பந்து வீச்சில் இவங்க என்ன சொல்கிறது படுத்துட்டாங்க என்றே சொல்லாங்க இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள். ஓவரால் அடுத்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரனுக்கு பத்து விக்கெட்டை விட்டாங்கன்னு வைங்களேன். இந்தியாவோட மானத்தை பவுலிங்கில் காத்தது வந்துட்டு பும்ரா தான். ஆறு விக்கெட் எடுத்தாருங்க. அவர் எடுக்கலைன்னா டப்பா டான்ஸ் ஆடி இருக்கும் என்றே சொல்லலாம் டீம் இந்தியா அணிக்கு. பின்னர் இந்தியா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தொம்பது ரன் லீடில் இருந்தாங்க. பின்னர் இந்தியா செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது இருபத்தி எட்டு ரன் விக்கெட் இழப்பின்றி டே முடிஞ்சிருக்குங்க. ஓவரால் நூற்றி எழுபத்தி ஓரு ரன் இதே மாதிரி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நூற்றி எழுபத்தோரு ரன் அடித்து முதல் டெஸ்ட்டில் அதுக்கப்புறம் டார்கெட் செட் பண்ணி இங்கிலாந்து பீட் பண்ணாங்க. அந்த மாதிரி நடந்துடக்கூடாது. சேம் டைம் இந்த டெஸ்ட்டை வின் பண்ணிட்டாங்கன்னா இந்தியா பாயிண்ட் டேபிளில் செகண்ட் பிளேஸ் வரக்கூடும் என்ப என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அதாவது அஸ்வினுக்கும் ஆண்டர்சனுக்கும் ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டதுங்க. அதாவது ஆண்டர்சன் பவுலிங் போடு வரும்போது இவருக்கு வெயிலில் வேர்வை தாங்க முடியலை. அப்படி கட்டவிரலில் வேர்வையை எடுத்து இந்த சோல்டரை கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தூக்கி உதறிக்கிட்டே இருந்தார் வேர்வையை. இவர் பவுலிங் போட வரும்போது ஆண்டர்சனுக்கு ரொம்ப ஃபோக்கஸ் மாறிக்கிட்டே இருந்தது. அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டு, இங்கே அஸ்வினோட பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டு. ஏன்னா வெயில் அந்த மாதிரி அடிக்குது, இவன் என்னோட ஃபோக்கஸை திருப்புறதுக்கே இந்த மாதிரி வேணுக்குனே பண்ணுறான்னு ஆண்டர்சன் நடுவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண அஸ்வின் மேலே. அஸ்வின் வந்துட்டு நான் யதார்த்தம் தான் யதார்த்தமாக தான் பண்ணேன், சரி ஓகே இனிமேல் பண்ணலன்னு சொன்னாலும் கேட்கலங்க. மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அஸ்வின் வந்துட்டு ரிவெஞ்ச் கொடுத்தாரு. அவர் பாலில் டக்கு டக்குன்னு ஒரு ரெண்டு பவுண்டரி விளாசினார். பட் பேலில் காரணமாக ஆண்டர்சன் பவுலிங்லேயே விக்கெட் இழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கொஞ்ச நேரம் ஒரு காமன் நேரம் இந்த பிரச்சனையில் மேட்ச் தடைப்பட்டது என்றே சொல்லலாங்க. ஃபைனல் கொஸ்டின் என்னென்னா, முதல் டெஸ்ட்டை மிஸ் பண்ண மாதிரி செகண்ட் டெஸ்ட்டை வந்துட்டு மிஸ் பண்ணாமல் இந்தியா தட்டி தூக்கிட்டு டபிள்யூடிசி பாயிண்டில் முதல் பிளேஸ் பிடிக்க வாய்ப்பு இருக்கா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.